ஒரு குடி நாலு முழுங்கு. மனித ஆரோக்கியத்திற்கு நீர் சக்தி மிக மிக அவசியம். பொதுவாக பலரும் உணவின் மூலமாகத்தான் சத்துப்பொருள் உடலுக்கு கிடைக்கிறது என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உணவில் எப்படி சத்துப்பொருள் இருக்கிறதோ அதேபோல் நீரிலும் நிறைய சத்துப்பொருள் இருக்கிறது. ஆனால் நாம் அதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. நீரை எப்படி குடிக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் ஏற்கனவே பல விஷயங்களை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது புதிதாக ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். குடிநீரை குடிக்கும் பொழுது வாயில் ஊற்றி அண்ணாந்து குடிக்கும் பொழுது வேகமாக தொண்டை வழியாக இறங்கும் பொழுது அந்த நீர் உடம்புக்கு உபாதைகளை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. அதாவது குடிநீரை வாயில் ஊற்றும் பொழுது அதே நேரத்தில் தொண்டை வழியாக முழுங்கக்கூடாது. முடிந்தவரை வாய் வைத்து குடிக்கும் பொழுது நீருக்கு சக்தி கிடைக்கிறது. நம் உடலுக்கு நீர் மூலமாக கிடைக்கும் சக்தி நிறைய கிடைக்கிறது. எனவே இனிமேல் முடிந்தவரை குடிநீர் குடிக்கும் டம்ளர் அல்லது பாத்திரத்தை வாயில் வைத்து சப்பி சப்பி குடிப்பது மிக மிக நல்லது. ஒருவேளை சில இடங்களில் அவ்வாறு குடிக்க முடியாது, மற்றவர்கள் வேடிக்கை பார்ப்பார்கள் என்று நினைத்தால் அப்பொழுது அண்ணாந்து வாயில் ஊற்றிக்கொள்ளலாம். ஆனால் ஊற்றும் பொழுதே முழுங்கக்கூடாது. வாயில் அண்ணாந்து ஊற்றிவிட்டு பின் வாயை மூடி நீர் வாய்க்குள் இருக்கும் பொழுது கண்களை மூடி ஒரு முறை ஊற்றியதை 4 முறை முழுங்க வேண்டும். ஒவ்வொரு முறை விழுங்கிய பிறகு மூச்சு காத்து இழுத்து விடக்கூடாது. அது தானாக மூச்சுக்காத்து உள்ளே செல்லும் அல்லது வெளியே வரும். அந்த மூச்சுக்காத்தை வேடிக்கை பார்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த முழுங்கு, மீண்டும் மூச்சை வேடிக்கை பார்க்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் முழுங்கிய பிறகு மூச்சுக்காத்து வெளியே செல்லும். சில நேரங்களில் முழுங்கிய பிறகு மூச்சுக்காத்து உள்ளே செல்லும். அது உள்ளே செல்கிறதா வெளியே செல்கிறதா என்பது முக்கியமல்ல. முழுங்கியவுடன் மூச்சுக்காத்தை வேடிக்கை பார்க்க வேண்டும். அது ஏதோ ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கும். அந்த வேலையை முடித்தவுடன் அடுத்த முழுங்கு முழுங்க வேண்டும். மீண்டும் மூன்றாவது, கடைசியாக இருக்கும் தண்ணீரை நான்காவது முழுங்காங்க முழுங்க வேண்டும். இப்படி ஒரு முறை வாயில் ஊற்றிய தண்ணீரை உதட்டை மூடி கண்களை மூடி 4 முறை முழுங்கி மூச்சுக்காத்தை கவனிப்பது மூலமாக நீரை நாம் மருந்தாக மாற்ற முடியும். 1 லிட்டர் நீர் குடித்தால் கிடைக்கும் சக்தி 100 மில்லி லிட்டர் குடித்தாலே கிடைத்துவிடும் இந்த முறையில் குடித்தால். எனவே நாம் இனி தண்ணீரை குடிக்கும் பொழுது ஒரு முறை வாயில் ஊற்றி உதட்டை மூடி கண்களை மூடி 4 முறை மெதுவாக விழுங்கி மூச்சுக்காற்றை வேடிக்கை பார்த்து அந்த தண்ணீர் தொண்டை வழியாக உள்ளே செல்வதை ரசிக்கும் பொழுது அந்த நீருக்கு அதிக சக்தி கிடைக்கிறது. ஒரு குடி 3 முழுங்கு மூலியமாக நாம் இனி நீரை சக்தியாக மாற்றி ஆரோக்கியமாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம். மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007.
இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com, இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.